ஒரு அழகான காலை. பசுமையான காட்டில் மான்குட்டி, மயில்குட்டி, அணில்குட்டி, குரங்குக்குட்டி நால்வரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தார்கள். மர்மமான சத்தம். அப்பொழுது திடீரென டிங் டிங் என்று ஒரு மர்மமான சத்தம் கேட்டது. எல்லா நண்பர்களும் ஆச்சரியத்துடன் சுற்றி பார்த்தார்கள். இது என்ன சத்தம் என்று நண்பர்கள் ஒருவரையொருவர் பார்த்தார்கள். பயப்பட வேண்டாம், நாம் எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம் என்று மயில்குட்டி துணிச்சலாக சொன்னது. அணில்குட்டி மரத்தின் மேலே ஏறியது. குரங்குக்குட்டி வேகமாக முன்னால் குதித்தது. மான்குட்டி மெதுவாக நடந்தது. அப்போது மரங்களுக்கு நடுவில் ஒரு சிறிய மணி காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. காற்று வீசும்போது தான் அந்த சத்தம் வந்தது. ஆஹா, இதுதான் காரணமா என்று நண்பர்கள் சிரித்தார்கள். குரங்குக்குட்டி மணியை சுத்தம் செய்தது. அணில்குட்டி கயிறை சரி செய்தது. அப்போது மயில்குட்டி ஒரு நல்ல யோசனை சொன்னது. இந்த மணியை காட்டு நுழைவாயிலில் வைத்தால் எப்படி? எல்லோரும் சந்தோஷமாக தலை ஆட்டினார்கள். நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்தார்கள். குரங்குக்குட்டி மேலே ஏறியது. மான்குட்டி உதவி செய்தது. அணில்குட்டி கயிறை இறுக்கமாக கட்டியது. காற்று வீசியது. டிங் டிங் மணி இனிமையாக ஒலித்தது. அந்த நாள் முதல் நண்பர்கள் எப்போதும் ஒன்றாக இருந்தார்கள். ஏனென்றால் ஒற்றுமை இருந்தால் பயம் இருக்காது.